அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, நன்மையான காரியங்களில் முந்தி செல்வது. அதாவது நாம செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கலாம், ஆனாலும் அதுல நன்மை தீமை இது ரெண்டும் கலந்து தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நமக்குள்ள நம்ம அதிகமா செஞ்சிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம சில காரியங்கள் செய்யும் போது நம்ம யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தோம்னு சொன்னா அதுல எது நன்மை எது தீமை அப்படின்னு பிரித்து அறியக்கூடிய தன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். அப்போ ஒரு தொழுகை தொழுகிறோம்னு சொன்னா அந்த தொழுகையை வெறுமனையா 2 ரக்காயத் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழுகிறதும் ஒண்ணு இருக்குது. இந்த தொழுகைக்குரிய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிற அறிஞ்சு இன்னும் இந்த தொழுகையில வெறும் இந்த 2 ரக்காயத்துல வேற என்னெல்லாம் செஞ்சா நமக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும். உதாரணமா ஒழுவ பரிபூர்ணமா செய்யணும், எண்ணங்களை சரியான விதத்துல வைத்து கொள்ளணும், தொழுது முடித்ததுக்கு அப்புறம் சில திக்ர், தொழுக ஆரம்பிக்கும் முன்னால உறுதியான எண்ணம், இந்த மாதிரி ஒரு சில முறைகளை கையாண்டோம்னு சொன்னா சாதாரணமா நிறைவேற்றப்பட வேண்டிய இந்த 2 ரக்காயத்தை நாம மிக அழகாக அல்லாஹுக்கு பிடிக்கும்படியான அமல்களை செய்வதற்கு நம்ம நாமளே மாத்தி கொள்ளணும். அப்போ இதனுடைய அடிப்படையில தான் நன்மையில் முந்திக் கொள்வது என்ற ஒரு தலைப்பில் நாம பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேட்டு நல்ல நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நற்காரியங்கள் முந்தி செல்வது. அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு அல்லாஹு தாலாவிற்கு மிக பிரியமான செயலாக இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா நம்ம செய்யற சின்ன சின்ன அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த சின்ன அமலும் ஒரு பொக்கிசமானதாக இருந்துச்சுன்னா நாம் அதை உன்னதமா கருதி தொடர்படியாக செஞ்சோம்னு சொன்னா இன்னும் அல்லாஹுவிற்கு ரொம்ப பிரியமான நபராக நாம இருக்க வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையான காரியங்கள்ல நீங்க ஒருவருக்கு ஒருவர் முந்தி கொண்டு செல்லுங்க, போட்டி போட்டு நீங்க நன்மைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம சின்ன அமலாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு நம்மளுடைய அமல்களை மற்றவர்களை விடவும் அதிகமாக செய்ய முயற்சிக்க வேண்டும். ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கிறாங்க, பாரிது பில் அஅமாலி ஸாலிஹதி கப்ல அன் துஷ்கலு. நற்செயல்களை நீங்க என்ன செய்யுங்க, நற்செயல்களை விரைவுபடுத்தி கொள்ளுங்க.
எதற்கு முன்னால அப்படின்னு சொன்னா, கபல அன் துஷ்கலு, நீங்க வேற ஏதாச்சும் ஒரு வேலையில ஈடுபடுவதற்கு முன்னால், உங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சமயம் வருவதற்கு முன்னால நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ, நீங்க 2 ரக்காயத்தை தொழுக போறீங்களா, அப்போ அந்த 2 ரக்காயத்தை அழகான முறையில தொழுது முடித்து கொள்ளுங்க. உங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் அல்லது உங்களுக்கு வேற எதுவும் ஜாப், உங்களுக்கு வேற எதுவும் வேலை கிடைச்சு அந்த வேலை காரணமாக இந்த ரக்காயத்தை தொழுக முடியாத ஒரு சூழ்நிலை வருமே, அதற்கெல்லாம் முன்னால நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, இந்த 2 ரக்காயத்தை அழகா நீட்டா அல்லாஹுக்காக தொழுங்க. இந்த 2 ரக்காயத் உங்களுக்கு நாளை மறுமையில வந்து சவாபளிக்கும். அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ஃபஸ்தபிகுல் ஹைராத் என்ற வார்த்தைகள் மூலியமாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய காரியங்கள் வேற எதுவும் இக்கட்டான சூழ்நிலைக்கு போவதற்கு முன்னால ஃப்ரீயா இருக்கக்கூடிய டயத்துல அல்லாஹ் அதிகம் நினைவு கூறுங்கள், நன்மையான காரியங்கள் முந்தி செல்லுங்கள் என்பதாகவும் இந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த செயல்களை, இந்த சொல்களை சஹாபாக்கள் எப்படி அமல்படுத்தி இருக்கிறாங்க நம்ம பார்ப்போமா? முதல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் நடந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்திற்காக புறப்பட தயாராயிட்டாங்க. அப்போ போதுமான அளவுக்கு செல்வம் இல்லை. அப்போ பயணம் போறாங்கன்னு சொன்னா நடந்துதான் போவாங்க. சிலர் வந்து ஒட்டகத்துல, சிலர் குதிரையில, இந்த மாதிரி வேணா இருக்கலாம். ஆனா அந்த தபூக் யுத்தத்தின் போது முஸ்லீம்கள்ட்ட பொருளாதார செல்வம் அதிகமாக இல்லை, பொருளாதாரத்துல கம்மியா தான் இருந்தாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, சில ஊர் மக்கள்கிட்ட, மதினாவாசிகள்கிட்ட ஒரு பொதுவான ஒரு ஏலான், ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. உங்களால இயன்ற உதவிகளை இந்த மக்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு, அதாவது போருக்கு போறக்கூடிய நபர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நினைச்சிட்டாங்க. என்ன நினைக்கிறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விட இன்னைக்கு நான் அதிகமான செல்வங்களை கொடுப்பேன், நன்மையில அதிகமா பெறணுங்கிற ஒரு ஆர்வத்துல வீட்டுக்கு போறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுல பாதி பொருளை அள்ளிட்டு வந்து, யார் ரசூலுல்லாஹ் இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, இவ்வளவு பொருள் இருக்குதே, வீட்டுல என்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. யார்கிட்ட? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ அவர்கள் சொல்றாங்க, பாதி பொருளை அள்ளிட்டு வந்து இங்க வந்துட்டேன், பாதி பொருளை அள்ளிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வராங்க. அவங்களும் வந்து தன்னுடைய பொருளை வைக்கிறாங்க. அபூபக்கரே, உங்க வீட்டுல என்ன இருக்கு அதே தான் கேட்குறாங்க. கேட்கும்போது சொல்றாங்க, என் வீட்டுல இருக்கிறது அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல். சுப்ஹானல்லாஹ்.
அப்போ நன்மையில இவர்களுக்குண்டான போட்டிகளை பாருங்க, எந்த அளவிற்கு முந்தி கொள்றாங்க அப்படிங்கிறது. இவங்க பாதி வீட்டை எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விட ஒரு படி மேல முழு பொருட்கள் வீட்டுல என்னெல்லாம் இருந்துச்சோ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சு அல்லாஹ் ரசூலை மட்டும் துணைக்கு வச்சிருக்கிறேன் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுறாங்க. அப்போ சஹாபாக்களுக்கு இந்த நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு தேட்டம், ஒரு ஆர்வம் இவ்வளவு இருக்குது. மற்றொரு ஒரு நிகழ்வு, ஏழை சஹாபாக்கள் இருந்தாங்க. ஏழை சஹாபாக்களுக்கு ரொம்ப மன வருத்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் முறையிடுறாங்க. என்னன்னு சொன்னா, யா ரசூலல்லாஹ், நாங்க நோன்பு வைக்கிறோம், பணக்கார சஹாபாக்களும் நோன்பு வைக்கிறாங்க. நாங்க தொழுகிறோம், பணக்கார சஹாபாக்களும் தொழுகிறாங்க. நாங்க இதர அமல்களை செய்யறோம், அவங்களும் எங்களை போல அமல்கள் செய்யறாங்க. ஆனா எங்களை விட அவங்க ஜக்காத்து கொடுக்கறாங்க, சதக்கா செய்யறாங்க, அவங்க பல அடிமைகளை உரிமையிடுறாங்க. இந்த மாதிரி அமல்கள் எங்களுக்கு இல்லையே, எங்களால செய்ய முடியலேன்னு சொல்லி கவலையில எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருக்குதா, அவங்க எங்களை விட அதிகமான நன்மைகள் செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு முறையிடும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாங்க, நன்மையில முந்தக்கூடிய, நன்மையில முந்தி செல்லக்கூடிய, உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் ரொம்ப தூரமாகும் அளவிற்கு மிக ஒரு உன்னதமான ஒரு அமலை உங்களுக்கு நான் கற்றுத்தரவா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. இதை செஞ்சிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு முன்னால எவ்வளவு நன்மை செய்திருந்தாலும் இந்த நன்மைகள் அனைத்தையும் காட்டிலும் நீங்க முந்தி சென்று விடுவீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருந்தாங்க. அப்போ அங்க இருந்த ஏழை சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ இந்த அமலை நம்ம கற்றுக்கொண்டு மற்றவர்களை விட அதிகமான நன்மைகளை செய்யலான்னு சொல்லி ஒரு ஆர்வத்துல இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அமலை கற்றுத்தர்றாங்க. ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க 33 சுபஹானல்லாஹ், 33 அல்ஹம்துலில்லாஹ், 33 அல்லாஹு அக்பர், 10 முறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாக்களை நீங்க ஓதுங்க. இந்த கலிமாக்களை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அங்க உள்ள மக்களும் அந்த ஏழை சஹாபாக்களும் இதை அப்படியே ரகசியமா பார்த்து கொண்டு ஒவ்வொரு வக்துக்கும் பிறகு இதை வந்து ஓதுறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த பணக்கார சஹாபாக்களுக்கு தெரிய வருது. அப்போ அடுத்த நாள்ல இருந்து அந்த பணக்கார சஹாபாக்களும் இந்த அமலை எடுத்து நடக்கிறாங்க. அவங்களும் இதே போல கலிமாக்களை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுனதுக்கு அப்புறம் இந்த ஏழை சஹாபாக்கள் மீண்டும் ஓடோடி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், இந்த அமலையும் அவங்க எங்களை பார்த்து முந்திக்கிட்டாங்க, எங்களை பார்த்து அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முறையிடும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இது அல்லாஹ்வுடைய நாட்டம், இது அல்லாஹுடைய நாட்டம், அவன் விசாலமானவன், இது அவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல முடிவை சொன்னாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நாம கவனிக்க வேண்டியது பாத்தீங்களா, ஒரு தஸ்பீஹ், ஒரு கலிமாக்களை சொல்வதில் அவ்வளவு ஆர்வம் கொண்டிருக்கிறாங்க. சஹாபாக்களுடைய எண்ணம் அவ்வாறாக இருந்திருக்குது. நாம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில சிறந்த முறையில இருப்பதற்கு ஒவ்வொரு அமலையும் பரிசுத்தமாக செய்வது ரொம்ப அவசியமா இருக்குது. ஒரு ஏழை சஹாபி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு பேரித்தம்பலம் ஒரு மனிதருடைய வீட்டுல இருந்துச்சு. அந்த பேரித்தம்பலம் ஒரு சஹாபிக்கு, ஒரு சின்ன சஹாபி, அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதை விரும்பி சாப்பிட்றவங்களாக இருந்தாங்க. ஆனா அந்த வீட்டுடைய ஓனர் அந்த மரத்துல இருந்து சாப்பிட்றதுக்கு, அதை எடுப்பதற்கு அனுமதி கொடுக்கல. ரொம்ப ஒரு வாக்குவாதம் நடக்குது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சின்ன சஹாபிக்கு என்ன செஞ்சிரு, இந்த மரத்தை விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த ஓனர்கிட்ட கேட்கும்போது அந்த ஓனர் வந்து, இல்லை இது முடியாது, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய இடம், இது என்னுடைய மரம், ஆக என்னால தர முடியாது யார சொல்லலாம், என்னால இவங்கள்ட்டெல்லாம் கொடுக்க முடியாது சொல்லிட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உனக்காக நான் சொர்க்கத்துல இந்த ஒரு மரத்திற்கு பகரமாக ஒரு தோட்டத்தையே நான் தருகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாங்க. அப்பவும் அந்த மனிதர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த மரம் முக்கியம், யார் சொல்ல என்னால தர முடியாது. இதை கேட்டுட்டு இருந்த பக்கத்துல நின்ற அபு தஹ்தாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இதை அப்படியே கேட்டுட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இப்போ சொர்க்கத்துல மரமா, ஒரு தோட்டமா, அப்படியே அவளுக்கு வேகமா ஓடி வந்து அந்த ஓனர்கிட்ட, அந்த மரத்தினுடைய ஓனர்கிட்ட, இந்த இடத்துல, அதாவது எனக்குரிய ஒரு இடத்துல ஒரு பேரிச்சம்பழம் தோட்டமே இருக்கு, பெரிய தோட்டம் இருக்கு, அதுல பல கேணிகளும் பலவிதமான மரங்களும் உட்பட நிறைய மரங்கள் இருக்குது, நீ அதை அப்படியே எடுத்துக்க, ஆனா எனக்கு இந்த மரத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் அந்த ஓனர்கிட்ட கேட்கிறார். இது கிரேட் ஆஃபர்ல, ஒரு மரத்துக்கு பகரமா ஒரு தோட்டம், அதுல உள்ள கேணி, பல விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா நம்ம விட்டுருப்போமா? அந்த மனிதர் அதே நினைச்சார், இந்த மரத்தை நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு மரத்தை எடுத்துருங்க, நான் அந்த ஒரு தோட்டத்தை ஃபுல்லா எடுத்துக்கிறேன்னு சொல்லி அந்த மனிதரும் ஓகே சொல்லிட்டார். அப்ப இந்த மரம் இப்ப இந்த அபூ தஹ்தார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடையது. உடனே அந்த மரத்தை அந்த சிறுவனுக்கு கொடுத்தாங்க. இதுல வர்றது எல்லாமே இனிமே உனக்கு தான், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு வேவேமா ரசூலாட்ட வந்து, யா ரசூலல்லா, நீங்க சொன்ன அந்த முறையீடு, நீங்க சொர்க்கத்துல ஒரு தோட்டம் இருக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த தோட்டத்தை எனக்கு இப்போ தாருங்க, எனக்கு இப்போ வாக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொர்க்கத்துல இருக்கக்கூடிய அந்த தோட்டத்திற்காக இங்க உலகத்தினுடைய அனைத்து செல்வங்களையும் விட்டு விட்டு அந்த மனிதருக்கு கொடுத்தாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தஹதஹக்கு இந்த வாக்கையும் கொடுத்தாங்க, உனக்கு சுவனத்துல இதே போல ஒரு தோட்டம் காத்திருக்குது என்பதாக. சுபஹானல்லாஹ், நன்மையில சஹாபாக்களினுடைய ஆர்வத்தை நாம பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் போட்டி போட்டு கொண்டு சொர்க்கத்திற்காக, மறுமைக்காக, மறு உலகத்திற்காக அதிகம் போட்டி போட்டு கொண்டு ஆர்வமான காரியங்கள் நிறைய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடிய இந்த செயல்கள் அனைத்தும், நாம தொழக்கூடிய அனைத்து தொழுகைகளும் அல்லாஹ்விற்காக செய்தோம்னு சொன்னா, அதை பரிபூர்ணமாக தெளிவான முறையில செய்தோம்னு சொன்னா அல்லாஹுக்கு மிக பிரியமான அமலாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாம நம்முடைய காரியங்கள், நம்மளுடைய குடும்பத்தினர்கள் எல்லோரும் சரியான முறைப்படி அமல்களை செய்வதற்கு, நன்மையில் போட்டி போட்டு கொள்வதற்குண்டான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை மக்களுக்கு அதிகமான முறையில எத்தி வைங்க. அவர்கள் நன்மை செய்தாங்கன்னு சொன்னா அந்த நன்மைக்குரிய சவாபு கண்டிப்பாக நம் அனைவருக்கும் வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க, அதிகமாக போட்டியிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.